அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 13. இந்த வரலாற்றில் அவங்க அல்லாஹ்வை நோக்கி சென்று அல்லாஹ்வோடு உரையாடும் பொழுது கைத்தடி பாம்பாக மாறுகிறது. அதை கண்டு அஞ்சுகிறார்கள். அஞ்சாதே என்று சொல்லி திரும்ப கூப்பிட்டு அல்லாஹ் தாலா மேலும் அவர்களுடன் உரையை தொடங்குகிறான். உமது கையை உமது சட்டை பைக்குள்ள நுழைப்பீராக, எவ்வித தீங்குமின்றி வெண்மையாக அது வெளிப்படும். பயணத்தின், அதாவது பயத்தின் போது உமது விலாப்புறத்தை ஒதுக்கிக் கொள்வீராக. அவ்விரண்டும் உம் இறைவனிடமிருந்து ஃபிரௌனுக்காகவும் அவனது சபையோருக்காகவும் உள்ள இரண்டு சான்றுகளாகவும் அவர்கள் குற்றம் புரியும் கூட்டமாக இருக்கிறார்கள் என்றும் அல்லாஹ் அவர்களிடம் கூறுகிறான். மேலும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க, என் இறைவா, அவர்களில் ஒரு உயிரை நான் கொன்றுவிட்டேன், கொலை செய்து விட்டு ஓடி வந்துட்டேன், அதனால் அவர்கள் என்னை கொன்று விடுவார்களோ என்றும் நான் அஞ்சுகிறேன் என்றும் அவர் கூறினார். மூஸா அலைஹிஸ்ஸலாம் கூறுறாங்க. அதற்கு என் சகோதரர் ஹாரூன் என்னை விட தெளிவாக பேசுவார், எனவே அவரை என்னுடன் உதவியாக அனுப்பி அவர் என்னை உண்மைப்படுத்துவார், என்னை அவர்கள் பொய்யரென கருதுவார்கள் என்று நானும் அஞ்சுகிறேன் என்றும் கூறுகிறார். அவர் என்னோட சேர்த்து அனுப்புங்கன்னு கேட்கிறார். உடனே அல்லாஹ், உம் சகோதரர் மூலம் உமது தோளை நாம் பலப்படுத்துவோம், உங்களுக்கு தக்க சான்றை தருவோம், அவர்கள் உங்களை நெருங்க முடியாது, என்ன நமது சான்றுகளுடன் நீங்கள் செல்லுங்கள், நீங்கள் இருவரும் உங்களை பின்பற்றியோருமே வெற்றி பெறுவீர்கள் என்றும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆறுதல் கூறி 28வது அத்தியாயம் 29-35 வரை தொடர்ச்சியாக அல்லாஹ் அந்த வரலாற்றை சொல்லி அவர்களை அனுப்புகிறான். இப்படி அனுப்பப்பட்ட ரெண்டு பேருக்கும் அவங்க மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவங்க கேட்ட இதை எல்லாமே அல்லாஹ் ஒப்புக்கொண்டு அந்த ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சகோதரியை அவருக்கு துணையாக ஆக்கி நீங்கள் அவங்ககிட்ட போங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். இப்போ அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டாருன்னு வச்சுருங்களேன். இப்போ அந்த குடும்பத்தார்கள்னு வருதுல்ல, அந்த குடும்பத்தார்கள் சம்பந்தமான விஷயத்தில் குடும்பம் அதாவது அகலி அப்படின்னு வரும். இதை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா அறிஞர்கள் நிறையா குழப்பி சலபிகள் முழுக்க என்ன செய்கிறாங்கன்னா, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி பாத்திமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அகலின்னு சொல்லும்போது அது வந்து பாத்திமாவுடைய குடும்பத்தை தான் குறிக்கும் என்று ஒரு சாராராக ஓரவஞ்சனையாக செய்கிறார்கள். அப்படி அல்ல, அது மனைவியை குறிக்கும், மனைவியோடு சார்ந்தவர்கள் அனைவரையும் குறிக்கக்கூடிய சொல்லுதான் இந்த அகல் என்பதையும் தெரிந்து கொள்வோம்.